Hi friends, welcome to Village Lifestyle YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். ஆட்டுக்காலுங்க மேலே இருக்க அந்த கருப்பாக இருக்கிறது எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி கடையிலே கொடுத்துருவாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு ஒரு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஸோ அதனால் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க நைஃப் வச்சு. ஸோ ஆட்டுக்கால், பச்சை மிளகா உங்களோட காரத்துக்கு அந்த மாதிரி நான் 4 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரகம், மிளகு, ஆனியன், கொஞ்சமாக கருவேப்பிலை, உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கல்லுப்பு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி சூப்பரான ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் இப்போ இந்த சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சூப்புக்கு. ஸோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு கல் எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சியில் வேணாலும் அரைச்சிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடிக்கிற கல், இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லில் தான் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா இடித்து தான் சேர்க்க போகிறேன். ஸோ நான் இடிச்சிட்டு இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், உரலில் எந்த அளவுக்கு இடித்து வச்சுருக்கேன்ட்டு. ஸோ இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம சீரகம், மிளகு இதை நுணுக்கிடலாம். இதையுமே அந்த கல்லில் தான் நான் நுணுக்க போகிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீரகம், மிளகு. ஸோ இதையுமே இந்த கல்லில் போட்டு நுணுக்கிக்கலாம். இந்த மாதிரி கல்லில் நுணுக்கும் போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி கல்லில் நுணுக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி கல் இல்லைன்னா மிக்சியில் கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு நுணுக்கியாச்சு. அடுத்து வந்து பச்சை மிளகா. ஸோ இதையுமே இப்படி ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்கலாம். அடுத்து வந்து தக்காளி, அவ்வளோதான். இதையுமே அதில் மாற்றிக்கலாம். தக்காளி வந்து ஒரு தக்காளி தான் நான் போட்டிருக்கேன், கம்மியாகவே போட்டுக்கோங்க. அதிகமாக தக்காளி போட்டால் புளிப்பாக இருக்கும். ஸோ தக்காளி வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் தேவை, தேவையான அளவுக்கு உப்பு தேவை. ஸோ அதை செய்யும்போது காமிக்கிறேன். ஸோ அடுப்பில் வந்து குக்கர் வச்சாச்சு.
கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எலும்புலேயே வந்து கொலஸ்ட்ரால் இருக்குங்கிறதுனால நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டாவே போதும். ஸோ எண்ணெய் லைட்டாக காஞ்சதும் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை போட்டுடலாம். சீரக மிளகு நுணுக்கி வச்சுருக்கிறத போட்டுடலாம். சின்ன வெங்காயம் அம்மியில் தட்டி வச்சுருக்கேன், ஸோ அதை போட்டுடலாம். ஸோ எல்லாமே ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக அந்த பச்சை வாசனை லைட்டாக போகிற அளவுக்கு வதங்கினாவே போதும். அடுத்து வந்து நசுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன், நீங்கள் அரை தக்காளி கூட வேணும்னா சேர்த்துக்கோங்க, போதும். ரொம்ப தக்காளி சேர்த்தா வந்து பார்த்திங்கன்னா புளிப்பாக இருக்கும் சூப்பு. ஸோ அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, அது டேஸ்ட்டுக்காக நம்ம சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது வணங்குங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு வந்து ஃபஸ்ட்டு கம்மியாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு பார்த்துட்டு லாஸ்ட்டாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், நல்லா கிளறி விட்டுடலாம். அதுக்கடுத்து மஞ்சள் தூள் சுடு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த எலும்பை சேர்த்துக்கலாம், கால் எலும்பை. இந்த ஆட்டுக்காலை நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம வந்து நார்மலாக வந்து ஆட்டுக்கறி சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி ஆட்டுக்காலை வந்து சூப் வச்சு சாப்பிட்றதுக்கும் நிறையவே பெனிஃபிட் இருக்குது. மூட்டு வலி, கை கால் வலி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்கால் வந்து ரொம்ப நல்லது. ஏன் சொல்கிறாங்கன்னா இதில் வந்து ஜெலாட்டின், கிளைகோசமினோ கிளைகான்ஸ், கான்ட்ரோட்டின் அப்படிங்கிற நிறைய விதமான அமினோ ஆசிட்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால அது வந்து இந்த ஆட்டுக்காலை நம்ம வேக வச்சு சூப்பாக குடிக்கும்போது நம்மளோட உடம்புக்கு வந்து அது போகும். ஸோ அதனால் அதில் இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஃபுல்லாக இறங்கும் அப்படிங்கிறதுனால தான் ஆட்டுக்காலை வந்து சூப் வச்சு பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கிறோம்.
இந்த மாதிரி சூப்பு செய்யும் போது 10லேருந்து 12 மணி நேரம் நம்ம வந்து நல்லா வந்து தண்ணியில் ஸ்லோ குக்கிங்கில் வந்து கொதிக்க வைக்கணும். ஆனால் இப்போலாம் வந்து டைம் இல்லை. ஸோ அதனால் இன்றைக்கி நான் வந்து குக்கரில் செஞ்சுருக்கேன். நீங்கள் டைம் இருந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதோட ஒரு 3 கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஸ்லோ குக்கிங்கில் 10லேருந்து 12 மணி நேரம் நீங்கள் முத நாள் நைட்டே கூட இந்த மாதிரி செஞ்சு ஃப்ளேமில் நல்லா ஹை ஃப்ளேமோ இல்லை ஸ்லோ ஃப்ளேம்லேயோ நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் அதை குடிக்கும் போது அதோட பெனிஃபிட் முழுசாக அதோட சத்துக்கள் எல்லாமே நம்மளோட பாடிக்கு வந்து இறங்கும். இப்போ வந்து நமக்கு அவசர காலம் அப்படிங்கிறதுனால நமக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால குக்கரில் வந்து நம்ம சமைச்சிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நான் குக்கரில் தான் வைக்கிறேன். இந்த மாதிரி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆட்டுக்காலுக்கு ஒரு 6 கப் அளவுக்கு நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இந்த அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து மஞ்சள் தூள் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வந்து கொதிக்க விடணும். இன்றைக்கி வந்து நான் குக்கரில் போட்டிருக்கேன். ஸோ இதில் 10லேருந்து 12 விசில். இன்றைக்கி வந்து நான் குக்கர் போட்டிருக்கேன். ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். வேணும்னா இன்னும் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ குக்கரை மூடி 10லேருந்து 12 விசில் எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் சூப் செஞ்சு குடிக்கும்போது கை கால் வலி, மூட்டு வலி இருக்கவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதுவும் இந்த மழைக்காலங்களில் சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு எல்லாமே இந்த ஆட்டுக்கால் சூப் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து இந்த ஆட்டுக்கால் சூப்பு செஞ்சுட்டு பெப்பர் பொடி தூவி கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை தூவி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் விசில் வரட்டும், வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். விசில் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. நான் மறந்துட்டேன், அதனால தான் குக்கர் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஆட் பண்ணியிருக்கிறேன். லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணுவோம், இருந்தாலும் இதுலேயே கொஞ்சம் நீங்கள் கொத்தமல்லி தழை தூவி அதுக்கப்புறமா குக்கர் விசில் போட்டு வேக விடுங்க. ஸோ வேகட்டும்.
நான் குக்கரை வந்து 12 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேங்க. பாருங்கள், சூப் எலும்பெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. எலும்பு அதை சுற்றி உள்ள சதைகள் எல்லாமே நல்லா வெந்து நமக்கு சூப்பரான ஆட்டுக்கால் சூப் வந்து தயாராகிருச்சுங்க. நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்சு கூட செய்யலாம். அது ரொம்பவே ஆரோக்கியமானது, டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி டைம் இல்லாதனால குக்கரில் வச்சு தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த ஆட்டுக்கால் சூப்போட டேஸ்ட் வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி சூடான ஆட்டுக்கால் சூப்பில் மேலே வந்து கொத்தமல்லி தழை, மிளகுத்தூள் தூவி சூடாக குடிங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்பவே ரொம்ப நல்லதுங்க. எல்லாருமே தாராளமாக குடிக்கலாம். கை கால் வலி, மூட்டு வலி, எலும்பு சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்குமே இந்த சூப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறோம். மீண்டும் இது மாதிரி ஒரு பயனுள்ள ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.